குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வர குரு சாக்ஷாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நான் திருமதி ஜோதி, ஜோதிட ஆலோசகர், சரஸ்வதி ஜோதிட நிலையம். நம்ம இன்னைக்கு பார்க்க போற பதிவு என்ன அப்படின்னா புத்தாண்டு பலன்கள், தமிழ் புத்தாண்டு பலன்கள். இப்ப சித்திரை வருட பிறப்பு வரப்போகுது இல்லையா? இது வந்து எல்லாருக்குமே ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும். நம்ம வாழ்க்கையில ஒரு நல்ல விஷயங்கள் நடக்குமா, இந்த சைக்கிள்ல இருந்து நமக்கு ஒரு நல்ல குட் கர்மா ஓப்பன் ஆகுமா, வாழ்க்கையில வந்து நம்ம மென்மேலும் உயர முடியுமா, அந்த மாதிரி எதிர்பார்ப்புகள் இருக்கு இல்லையா? அந்த பலன்களை வந்து இந்த புத்தாண்டுக்கு ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்குங்கிறத நம்ம டேரோ கார்ட்ஸ் வழியா பார்க்க போறோம். டேரோ கார்ட்ஸ் அப்படின்னா என்னன்னாக்கா இந்த மாதிரி சித்திர அட்டைகள். இந்த சித்திர அட்டைகள்ல ஒவ்வொரு கார்டுக்கும் ஒவ்வொரு மீனிங் இருக்கும். இந்த அட்டைகள்ல இந்த இருக்கிற இந்த படத்துக்கு ஒரு மீனிங், இதுல இருக்கிற கலருக்கு ஒரு மீனிங், இதுல வரக்கூடிய குறியீடுகள் சிம்பிள்ஸ் இருக்கு இல்லையா, இதுக்கு ஒரு அர்த்தம். இந்த மாதிரி கார்ட்ஸ் காம்பினேஷன் ஆகும்போது காம்பினேஷன் கிரக சேர்க்கை மாதிரி அதற்கு ஒரு அர்த்தம். அந்த மாதிரி நம்ம வந்து இதை வந்து கணிக்க முடியும். இந்த டேரோ கார்ட்ஸ் எப்படி இருக்கு அப்படின்னா எழுபத்தெட்டு அட்டைகள் கொண்ட ஒரு டெக்கு. இந்த எழுபத்தெட்டுல வந்து ஐம்பத்தி ஆறு வந்து மைனர் ஆர்கானா, இருபத்தி ரெண்டு கார்ட்ஸ் மேஜர் ஆர்கானா. அந்த இருபத்தி ரெண்டு கார்ட்ஸும் எப்படி இயங்கும்னா நம்ம லைஃப் டைம்ல உள்ள நீண்ட கால விஷயங்கள், அதாவது நம்ம தசாபுத்தி மாதிரி நம்மளோட லைஃப் பர்பஸ், நம்மளோட ஸ்டடீஸு, கெரியர், இந்த மாதிரி விஷயங்களை சொல்லும். மைனர் ஆர்கானா கார்ட்ஸ் ஐம்பத்தாறு கார்ட்ஸ் எப்படி இருக்கும்னா கோச்சார பலன்கள் மாதிரி, இன்றைய ராசி பலன் மாதிரி, டெய்லி நம்ம என்ன செய்யணும், என்ன பண்ணணும், இன்னைக்கு இது நடக்குமா நடக்காதா, அந்த மாதிரி பிரசன்னங்கள் சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி இது வந்து பலனளிக்கும். நம்ம டேரோ கார்ட்ஸோட கனெக்ட் பண்றது எப்படின்னா எனர்ஜி பேஸ்டு தான். நீங்க உங்க குலதெய்வம், இஷ்ட தெய்வம், உங்களுக்கு ஆர்கேஞ்சல்ஸ், உங்களுக்கு லாஸ்ட் சோல்ஸ், யாராவது நம்மளோட இறந்து போன ஆத்மாக்கள் இருப்பாங்க இல்லையா, அவங்கள நம்ம வேண்டிக்கிட்டு நமக்கு அதற்கான பதில், நம்ம ஒரு கேள்வியை மனசுல வச்சுக்கிட்டு இதற்கான பதில் எனக்கு டேரோ கார்டு மூலமா கிடைக்கணும் அப்படின்னு கேட்கும்போது அப்படியே ரெசனேட் ஆகும் உங்களுக்கு. இதை வந்து நாங்க வந்து ஒரு எனர்ஜி பேஸ்டு ரீடிங் பண்ற சைக்கிக் மீடியம் தான். நாங்க யூனிவர்ஸ் என்ன மெசேஜ் கொடுக்குறாங்களோ அதை இந்த கார்ட்ஸ் வழியா நாங்க எடுத்து ரீட் பண்ணி அந்த மெசேஜை உங்களுக்கு கன்வே பண்ணுவோம். இதுதான் எங்களுடைய ரெஸ்பான்சிபிலிட்டி இந்த டேரோ கார்ட்ஸ். டேரோ கார்ட்ஸை பொறுத்த வரைக்கும் நம்ம இதில் கனெக்ட் ஆகிட்டோம் அப்படின்னா கூட இருந்து ஒருத்தரை எப்படி கைட் பண்ணுவாங்களோ அந்த அளவுக்கு பொறுப்பா நமக்கு ஆன்சர்ஸ் கிடைக்க ஆரம்பிக்கும். ஒவ்வொரு ஆன்சரும் ஒவ்வொரு கேள்விக்கும் நம்ம கேட்க கேட்க பதில் வந்து டான் டான்னு கொடுக்கும். நம்ம எந்த அளவுக்கு அதோட கனெக்ட் ஆகிறோமோ, இது எப்படி நம்ம கனெக்ட் பண்ணிக்குவோம் அப்படின்னு பார்த்தா மெடிடேஷன் வழியா நல்லா மெடிடேஷன் பண்ணி நம்மளை வந்து ஒரு அது என்ன சொல்றது, ஒருமுகப்படுத்தி மனதை ஒருமுகப்படுத்தி தியானிச்சு நம்ம வந்து கார்ட்ஸ் எடுக்கும்போது, இல்லை நீங்க கார்ட்ஸ் பாக்குறீங்க அப்படின்னா தியானம் பண்ணிட்டு ஒரு நல்ல ப்ரேயர் ஒண்ணு வச்சுட்டு நீங்க பார்க்கும்போது கார்ட்ஸ் நீங்க கேட்கிற கேள்விகளுக்கு அப்படியே பதில் சொல்ல பதில் சொல்லும். இதே மாதிரிதான் ஏஞ்சல் கார்ட்ஸும் உங்களோட லாஸ்ட் சோல்ஸ் இவங்களும் இந்த மாதிரி கைட் பண்ணுவாங்க. அவங்கள்ட்ட இருந்து நமக்கு யூனிவர்ஸ் என்ன மெசேஜ் கொடுக்குறாங்க அப்படிங்கிறது. இப்ப நம்ம வந்து ஒவ்வொரு ராசிக்கும் மேஷம் டு மீனம் பன்னிரெண்டு ராசிக்கும் பொது பலனா பார்க்க போறோம். துலாம் ராசி நேயர்களுக்கு தமிழ் புத்தாண்டு பலன்கள் என்னங்கிறத நம்ம பார்ப்போம். நல்லா டீப் பிரெத் எடுத்துட்டு உங்க குலதெய்வம், இஷ்ட தெய்வம், லவ்ட் ஒன்ஸ், லாஸ்ட் சோல்ஸ் எல்லாருக்கிட்டையும் நல்லா வேண்டிக்கிட்டு இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு இந்த தமிழ் புத்தாண்டுக்கு சொல்லக்கூடிய செய்தி என்ன, பலன்கள் என்ன, என்ன நமக்கு நடக்கும் அப்படிங்கிறத நம்ம இப்ப கார்ட்ஸ் வழியா பார்க்கலாம். நல்லா டீப் பிரெத் எடுத்து கனெக்ட் பண்ணிக்கோங்க. Stay connected. Tamil புத்தாண்டு பலன்கள் துலாம் ராசி நேயர்களுக்கு என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். துலாம் ராசி நேயர்களுக்கு தமிழ் புத்தாண்டு the Empress, next Ace of Swords. புதிய புதிய சேலஞ்சஸ் உங்க லைஃபுக்கு கிடைக்க போகுது. Wheel of Fortune, very good. Major Arcana card, Empress also major Arcana card. Five of Pentacles and லாஸ்டாக ஒரு கார்டை ஒன்று எடுத்துப்போம், த சேரியட். மூணு மேஜர் ஆர்கானா கார்டு உங்களுக்கு வந்திருக்கு. அதாவது எம்ப்ரஸ் கார்டு என்ன டினோட் பண்ணுது அப்படின்னா, சில துளாராசிக்காரர்கள் யாரும் பிரெக்னன்சிக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னாக்கா கண்டிப்பா உங்களுக்கு பிரெக்னன்சி இந்த தமிழ் புத்தாண்டுல உங்களுக்கு இந்த வருஷத்துல உங்களுக்கு குழந்தை பிறப்பு அப்படிங்கிறது இருக்கும். யார் யாரெல்லாம் குழந்தை பிறப்புக்காக பிளான் பண்ணிக்கிட்டு இருக்கோம், எங்களுக்கு அந்த இது அந்த சந்தான பாக்கியம் ரொம்ப காலமா இல்லை அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்கீங்களோ, கண்டிப்பா இந்த தமிழ் புத்தாண்டுல ஆஹ் அந்த பாக்கியம் கண்டிப்பா உங்களுக்கு கிடைக்கும். ஃபர்ஸ்ட் கார்டே எம்ப்ரஸ் கார்டு தான் நமக்கு வந்தது. ஆஹ் அதே மாதிரி ஒரு ரீபர்த், நம்ம வந்து ஒரு புது பிறப்பெடுத்து நம்ம செய்ய போறோம். நம்ம செயல்களாகட்டும் சிந்தனைகளாகட்டும், நம்ம ஆல்ரெடி ஒரு சில நம்பிக்கைகள் நம்ம வச்சிருந்திருப்போம், ஒரு தாட் லிமிட்டேஷன்ஸ் வச்சிருந்திருப்போம். இந்த இப்படித்தான் நான் இருப்பேன் அப்படிங்கிற ஒரு கம்ஃபர்ட் ஜோன்ல இருந்து நம்ம வெளிவர போகக்கூடிய அமைப்பு. இந்த கம்ஃபர்ட் ஜோன்ல இருந்து நான் வெளியே வந்து வாழ்க்கையில சாதிக்க போறேன் அப்படிங்கிற மாதிரியான அமைப்பு. வீல் ஆஃப் ஃபார்ச்சூன் அப்படிங்கிறது வந்து எப்பவுமே உங்களுக்கு ஒரு சைக்கிள் முடிஞ்சு அடுத்த சைக்கிள் ஆரம்பமாக போகுது. அதாவது இது வரைக்கும் நடந்த உங்களுக்கு ஒரு டிஃபிகல்ட் பீரியட் எல்லாமே எண்ட் ஆகி ஒரு நியூ பிகினிங் உங்களுக்கு இருக்கு. அதே மாதிரி ஏஸ் ஏஸும் வந்து நியூ பிகினிங்கான கார்டு தான். உங்களுக்கு வந்து எல்லா நிறைய பாசிட்டிவ் கார்ட்ஸ் அனைத்துமே உங்களுக்கு வந்து பாசிட்டிவ் கார்ட்ஸா தான் இருக்கு. அப்ப வந்து துளாராசிக்காரர்கள் வந்து என்ன பண்றீங்கன்னா, யாரோ ஒருத்தர் உங்க வீட்டுல உள்ள பெரியவங்களா இல்ல உங்களுக்கு ஆல்ரெடி ஏற்கனவே கொடுத்துருக்கிற கைடன்ஸ் கொடுத்துக்கிட்டு இருக்கிற ஒருத்தரை நீங்க புறக்கணிக்கிறீங்க. இது என்னால வந்து ஸ்ட்ராங்கா சொல்ல முடியும். எல்லா துளாராசிக்காரர்களையும் சொல்ல Who resonates, யாருக்கு இது ரெசனேட் ஆகுதோ அவங்க யோசிங்க. யாரோ ஒருத்தரை வந்து நீங்க புறக்கணிச்சுட்டு போறீங்க. அது உங்க உறவு சார்ந்து இருக்கலாம், இல்ல உங்க ஆபீஸ்ல இருக்கலாம், இல்ல ஸ்கூல்ல காலேஜ்ல படிக்கிறவங்க, உங்க நண்பர்கள், யாரோ ஒருத்தரை வந்து நீங்க புறக்கணிக்கிறீங்க. அந்த விஷயத்த செய்யாதீங்க. அவங்க வந்து உங்களுக்கு கெடுதல் செஞ்சுட்டாங்க அப்படின்னா தயவு செய்து அவங்கள மன்னிச்சுட்டு, அவங்களோட உங்களால கம்யூனிகேட் பண்ணிக்க முடியல அப்படின்னாலும் ஓகே, மன்னிச்சுட்டு உங்க பீஸுக்கு அவங்கள மன்னிச்சுட்டு அதோட விட்டுருங்க. அவங்கள அவங்க பாட்டுக்கு போகட்டும், நீங்க உங்க வழியை பாருங்க. பட் நீங்க புறக்கணிச்சு அதுல நான் ரிவெஞ்ச் எடுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா உங்களுடைய லைஃப் டைம்ல வந்து நீங்க வந்து நிறைய டிஃபிகல்டிஸை சந்திக்கிற மாதிரி இருக்கும். அதனால வந்து அந்த விஷயத்த மட்டும், இது எனக்கு ரெசனேட் ஆகுது இந்த கார்டை இது பண்ணும்போது, அதனால நான் சொல்றேன். சில குறிப்பிட்ட துளாராசிக்காரர்களுக்கு அப்படி இருக்கு அப்படின்னாக்கா அந்த விஷயத்துல கொஞ்சம் டேக் கேர் பண்ணிக்கோங்க. இல்ல யாரோட கைடன்ஸையாவது நீங்க, அதாவது வீட்டுல உள்ள பெரியவங்கள, உங்க அப்பாவோ அம்மாவோ உங்களுக்கு ஒரு விஷயத்த சொல்றாங்க அப்படின்னா அதை நான் செய்யாம நீங்க அதை புறக்கணிச்சுட்டு போறீங்களா அப்படிங்கிறதையும் கொஞ்சம் நோட் டவுன் பண்ணிக்கோங்க. அந்த மாதிரி விஷயங்களை ஒமிட் பண்ணிட்டு அவங்கள்ட்ட கைடன்ஸ் கேளுங்க. உண்மையாலுமே உங்களுடைய நல்லதுக்கு சொல்லக்கூடிய விஷயமா கூட இருக்கலாம். அதனால அவங்கள்ட்ட போய் கேளுங்க. அவங்களோட ஆசீர்வாதம் நமக்கு ரொம்ப முக்கியம். குட் கர் கார்மிக் சைக்கிள் உங்களுக்கு ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இந்த தமிழ் புத்தாண்டுல இருந்து உங்களுக்கு நீங்க செய்த பூர்வ புண்ணியங்கள் இருக்கு இல்லையா, அதற்கான ப பலன்களை நீங்க அனுபவிக்க போறீங்க துளாராசிக்காரர்கள். அதனால வந்து கண்டிப்பா நீங்க வந்து உங்களுக்கு என்னென்ன சேலஞ்சஸ் இருக்கோ எல்லாத்தையும் வந்து ஃபோர்காஸ்ட் பண்ணிட்டே போங்க. இது சேலஞ்ச் வரும், இது சேலஞ்ச் வரும்ட்டு ஃபோர்காஸ்ட் பண்ணி ஃபோர்காஸ்ட் பண்ணி ஃபார்வர்டா நீங்க மூவ் பண்ணுங்க. என்னென்ன வருங்கிறத முன்கூட்டியே யூகிக்க பழகிக்கோங்க. ஆல்ரெடி துளாராசிக்காரர்களுக்கு யூகத்தன்மை இருக்கும், இது இப்படித்தான் நடக்குங்கிற யூகத்தன்மை இருக்கும். அதனால ஒவ்வொரு விஷயத்தையும் சின்ன சின்ன விஷயங்களா இருந்தாலும் குட்டி குட்டி மேட்டர்ஸையும் நீங்க பாருங்க. அதுதான் இந்த ஏஸ் ஆஃப் ஸ்வாட் சொல்றது. குட்டி குட்டி விஷயங்களையும் நீங்க பாத்தீங்க அப்படின்னா அதுல இருந்து உங்களுக்கு ஒரு பிகினிங் இருக்கும். சின்ன சின்ன விஷயங்களையும் நோட் டவுன் பண்ணுங்க. சிறு சிறு தவறுகள்ல இருந்தும் திருத்திக்க பாருங்க. அந்த மாதிரி பண்ணும்போது நீங்க கண்டிப்பா ஒரு பெரிய சக்சஸ நீங்க அந்த தமிழ் புத்தாண்டுல நீங்க வந்து அடைய போறீங்க அப்படிங்கிறத வந்து இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு செய்தியா சொல்றாங்க. இப்ப ஏஞ்சல்ஸ் என்ன செய்தி சொல்றாங்க அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கலாம். ஏஞ்சல்ஸ் சொல்லக்கூடிய செய்தியை நம்ம பார்ப்போம். நல்லா டீப் பிரெத் எடுத்து கனெக்ட் பண்ணிக்கோங்க. உங்க குலதெய்வம், இஷ்ட தெய்வம், லாஸ்ட் சோல்ஸ், லவ்ட் ஒன்ஸ் எல்லாருக்கிட்டையும் நல்லா வேண்டிக்கிட்டு ஏஞ்சல் மெசேஜ் என்ன வரப்போகுது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். ஏஞ்சல் என்ன சொல்றாங்க துளாராசிக்காரர்களுக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். ஏஞ்சல் சொல்லக்கூடிய செய்தி, it's up to you. உம் அதான் நீங்க வந்து நான் டேரோ சொன்ன அதே விஷயம்தான். நீங்க யாரோ ஒருத்தரை வந்து புறக்கணிக்கிறீங்க. நீங்க அந்த புறக்கணிக்கிறதுனால சில வாய்ப்புகளை, சில நல்ல பெனிஃபிட்ஸை, நல்ல கர்மாஸை இழந்திருக்கலாம். அதை புறக்கணிக்காம அவங்கள்ட்ட போய் கேட்டீங்க, அதை செஞ்சீங்க அப்படின்னா உங்களுடைய செயல்கள் மூலமா தான் உங்களுக்கு நல்ல பலன்கள் கிடைக்க போகுது. ஏன்னா உங்களுடைய குட் கார்மிக் சைக்கிள்ஸ் ஓப்பன் ஆயிடுச்சு. Already we got wheel of fortune card. உங்களோட நல்ல பூர்வ புண்ணிய பலன்கள் ஓப்பன் ஆயிடுச்சு. நீங்க செய்ய போற செயல்கள் உங்ககிட்ட தான் இருக்கு அப்படிங்கிறத ஏஞ்சல்ஸ் சொல்றாங்க. சோ துளாராசிக்காரர்கள் கண்டிப்பா வந்து நல்லா ப்ரேயர் பண்ணிட்டு நல்லா உங்க பெற்றோர்கள் கிட்ட, உங்க பெரியவங்க கிட்ட, எல்லார்கிட்டையும் ஆசீர்வாதத்தை வாங்கிக்கோங்க. இது வந்து ஒரு பொதுவான வாசிப்பு தான், ஜென்ரல் ப்ரெடிக்ஷன்ஸ். நீங்க பர்சனல் ரீடிங்ஸ் வேணும், இல்ல ஜாதக ரீதியா பர்சனலா ஒரு ஜோதிட ஆலோசனை பெறணும் அப்படின்னாலும் ஸ்கிரீன்ல தெரியற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. Thank you.